தமிழ்த்தாயின் செல்ல மகன், சொல்லாட்சி மிக்க கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜ் அவர்கள் உலகெங்கிலும் உள்ள பல்லாயிரக்கணக்கான ரசிகர்களில் அடியேனும் ஒருவன். அன்னாரை பணிந்து வணங்கி உரை செய்ய அன்புடன் அழைக்கின்றோம். வாருங்கள் ஐயா, உரை தாருங்கள்.
எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவடிகளை என்னுடைய மனமொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். என்மேல் அன்பும் கருணையும் கொண்டு என்றும் ஆசி வழங்கி நிற்கக்கூடிய கோவிலூர் மடாதிபதி திருவடிகளை என் உச்சியில் சூட்டி உவக்கின்றேன். என் மேலே அன்பும் அக்கறையும் கொண்டு என்னை வழிநடத்துகின்ற, தன்னுடைய நூல்களையெல்லாம் எனக்கு தந்து என்னை வழிநடத்தக்கூடிய பேரறிஞர் ராமநாதன் பழனியப்பனையா அவர்கள் திருவடிகளுக்கு என் பணிவார்ந்த வணக்கங்கள். அன்பு கூர்ந்து இந்த நிகழ்ச்சியை ஒழுங்கு செய்கிற அத்தனை பேரையும் வணங்குகிறேன். என்னை வரவேற்ற என் நண்பருக்கு என்னுடைய தனிவான வணக்கங்கள். காரைக்கால் அம்மையாருடைய வரலாறு பற்றி அல்லது அவர் பற்றிய சில சிந்தனைகளை சொல்லுகிற வாய்ப்பை நீங்கள் எல்லோரும் எனக்கு ஏற்படுத்தி தந்தமைக்காக உங்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இன்று மதிய நேரம் தொடங்கம் பேருரைகள் ஆற்றி பல பேர் இங்கே வழிகாட்டி இருக்கிறார்கள். அவர்கள் திருவடிகளுக்கும் என் பணிவார்ந்த வணக்கம். எனக்கு பின்னாலே உரையாற்ற இருக்கிற பெரியோர்களையும் வணங்கி மகிழ்கின்றேன். இந்த முற்றோதல் என்கின்ற காரியத்தை அக்கறையோடு செய்து வருகிற உங்கள் எல்லோருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன் அந்த நன்றி என்று நீங்கள் கேட்பீர்கள். இன்று உலகம் வளர்ந்து விட்டது, உயர்ந்து விட்டது, பல வகையாலும் மேலோங்கி நிற்கிறது என்று பல பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய வேத ஆகம புராண இதிகாசங்களை படித்தவர்களுக்கு ஒன்று தெரியும். இன்றைக்கு நாம் வாழ்கிற வாழ்வு என்பது ஒரு உயர்ந்த வாழ்வு இல்லை. நாங்கள் சொல்லக்கூடிய நம்முடைய பெரியவர்களால் வகுத்து காட்டக்கூடிய கலியுகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கலியுகம் என்பது தர்ம பசு ஒற்றை காலிலே நிற்கிற ஒரு காலம் என்று நம்முடைய நீதி நூல்கள் சொல்லுகின்றன. அதற்கு என்ன அர்த்தம் என்றால், யார் தொட்டாலும் தர்மம் கீழே விழுந்து விடக்கூடிய சூழ்நிலையிலே இருக்கிறது என்பதுதான் அதற்கு அடிப்படையிலே இருக்கக்கூடிய அர்த்தம்.
ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தர்மம்தான் இந்த உலகத்தை காத்து நிற்கிறது, அதிலே எந்த சந்தேகமும் இல்லை. என்றைக்கு தர்மத்தை விட அதர்மம் ஒரு இன்ச்சியாவது உயருமானால் அன்றைக்கு இந்த உலகம் அழிவை காணும். இன்று வரைக்கும் கூட அதர்மம் விரிந்து கிடந்தாலும் தர்மம்தான் மேலோங்கி நிற்கிறபடியால் தான் உலகம் இந்த அளவிலே நிலை கொண்டு நிற்கிறது. இந்த கலியுகத்தினுடைய காரணமாக துன்பங்கள் விரிந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே நீங்கள் செய்கிற இந்த முற்றோதல் என்பது இந்த உலகத்தை காக்கிற ஒரு செயல் என்று நான் கருதுகிறேன். மாரிகாலம் வந்தால் மழை பெய்வதை யாரும் தடுத்துவிட முடியாது, அது இயற்கை. ஆனால் அந்த மழையிலே இருந்து தப்புவதற்காக நாம் குடைபிடித்துக் கொள்ளலாம். அதுபோலத்தான் கலியுகம் என்கின்ற இந்த யுகத்திலே அதர்மம் தலைவிரித்தாடுவதை நாம் தடுத்துவிட முடியாது. ஆனால் அந்த அதர்மம் நம்மை சூழாமல் நாம் குடைபிடித்து மழையிலே இருந்து தப்புவது போல தப்புவதற்கு ஒரு வழிதான் இந்த முற்றோதல் என்று கருதுகிறேன். தேவார திருவாசகங்கள் வெறும் கவிதைகள் அல்ல, நம்முடைய திருமுறைகள் வெறும் கவிதைகள் அல்ல, அவை பதிவாக்காக எழுந்த பாடல்கள். நாங்கள் பாடுகிற பாடல்கள், இன்றைய கவிஞர்கள் பாடுகிற பாடல்கள் எல்லாம் அவை பசுவாக்காக எழுகிற பாடல்கள். ஆனால் நம் அடியவர்கள் பாடிய பாடல்கள் பதிவாக்கு, அவர்களுக்குள்ளே இருந்து சிவன் பேசினான். ஆகவே அந்த பாடல்களை திரும்ப ஒரு தரம் சொல்வது என்பது சிவானுக்கிரகத்தை இந்த உலகத்துக்கு கொண்டு வருகிற முயற்சி என்று நான் கருதுகிறேன். அந்த காரியத்தை நீங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து எங்கெங்கோ இருந்து எந்தெந்த நாடுகளிலோ இருந்து செயல்படுத்துகிறீர்கள் என்கிற பொழுது உங்கள் திருவடிகளை வணங்க தோன்றுகிறது, வணங்குகிறேன். உங்கள் எல்லோருடைய ஆசை வேண்டி நிற்கின்றேன். இன்றைக்கு காரைக்கால் அம்மையார் பற்றி ஒரு சில சிந்தனைகளை சொல்ல வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். காரைக்கால் அம்மையார் அவருடைய கதை நமக்கு தெரியாத ஒரு கதை அல்ல. திருமுறைகளோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு அவருடைய கதை தெரியும். ஆனாலும் மேலோட்டமாக அந்த கதையை இளைஞர்களுக்காக, புதியவர்களுக்காக சொல்ல வேண்டும் என்று கருதுகிறேன். பெரிய வணிகர் குடும்பத்திலே பிறந்தவர். காரைக்கால் என்கின்ற ஊர் அவருடைய சொந்த ஊர். அந்த காரைக்கால் என்ற ஊரிலே இருந்ததாகிய தனதத்தர் என்கின்ற ஒரு பெரிய வணிகருடைய மகளாக அவர் பிறக்கிறார். ஒற்றை மகள். அந்த மகள் மேலே தனதத்தர் எல்லையற்ற அன்பு வைத்து அவரை சிவபக்தியோடு வளர்க்கிறார். இன்றைக்கு நாம் இழந்து நிற்கிற விஷயங்களிலே அது ஒன்று. குழந்தைகளை பொருள் நோக்கி வளர்க்கிறோமே தவிர யாரும் அருள் நோக்கி வளர்க்க முயற்சிப்பதில்லை. ஆனால் பழைய காலத்திலே பிள்ளைகளை அருள் நோக்கி வளர்த்தார்கள். தர்மம், ஒழுக்கம் என்பவைதான் குழந்தை வளர்ப்பில் முதன்மை பெற்றன. இன்றைக்கு அவையெல்லாம் பின்தள்ளப்பட்டு விட்டன. காரைக்கால் அம்மையாரை தனதத்தர் அப்படி வளர்க்கிறார். சிவபக்தியை ஊட்டுகிறார், சிவனடியார்களுக்கு தொண்டு செய்கிற மனப்பான்மையை ஊட்டுகிறார், நல்ல பண்பாடுகளை ஒழுக்கங்களை சொல்லிக் கொடுக்கிறார். இப்படியான அந்த வாழ்க்கை முறையிலே வளர்கிற அவர் இளமை பருவம் எய்த அவருக்கு திருமணம் செய்ய வேண்டி வருகிறது. பரமதத்தன் என்கின்ற இன்னொரு பெரிய வணிகனை அவருக்கு திருமணம் செய்து வைக்கிறார்கள். மகளை மறுவீட்டுக்கு அனுப்ப மனமில்லாத தனதத்தர் காரைக்காலிலேயே அவருக்கு ஒரு மாளிகை அமைத்துக் கொடுத்து சந்தோஷமாக அவரை வாழ வைக்கிறார்கள். அங்கேயே அவர்களுக்கு வியாபாரம் தொடங்கி வாழ வைக்கிறார்கள். ஒரு நாள் தன்னுடைய வணிக நிலையத்திலே தனது பரமதத்தன் இருந்து கொண்டிருந்த பொழுது யாரோ அவரை காண வந்த இரண்டு பேர் அற்புதமான இரண்டு மாங்கனிகளை அவருக்கு பரிசளிக்கிறார்கள். அந்த மாங்கனிகளை வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறார் தனதத்தர். பரமதத்தன் அனுப்பி வைக்கிறார். அம்மையார் அந்த மாம்பழங்களை வாங்கி வைக்கிறார். அந்த நேரம் ஒரு சிவனடியார், வயதான சிவனடியார், மூத்த சிவனடியார் பசியோடு வருகிறார். இன்னும் மதிய உணவு சமைத்து முடிந்த பாடில்லை, அன்னம் மட்டும் தயார் பண்ணி வைத்திருக்கிறார் அம்மையார். அந்த சிவனடியாரை பார்த்தால் பசிதாங்க மாட்டார் என்கின்றதை அவருடைய உடல் கூறுகள் சொல்லுகின்றன. இனி ஒரு கறி சமைத்து அவரை சாப்பிட வைப்பதென்றால் அதற்குள் அவர் வாடிவிடுவார் என்ற அந்த உணர்வினாலே அம்மையார் அவரை அழைத்து வந்து அவருக்குரிய மரியாதைகள் செய்து நடந்து முடிந்திருந்த சமைத்து முடிந்திருந்த அந்த அன்னத்தோடு கணவர் அனுப்பி வைத்த அந்த மாம்பழத்தை வெட்டி, ஒரு மாம்பழத்தை வெட்டி அந்த கனியை பிசைந்து அந்த மாங்கனியோடு அந்த அம்மையார் வந்த அடியாருக்கு சோறிடுகிறார். அடியார் பசி தீர்த்து அம்மையாரை வாழ்த்திவிட்டு போய்விடுகிறார். சற்று நேரத்துக்கு பிறகு கணவர் வருகிறார். அவருக்கு உணவிடுகிறார். உணவிட்ட பிறகு கணவன் கொடுத்த மாங்கனியிலே எஞ்சியிருந்த ஒரு மாங்கனியை வெட்டி அவருக்கு கொடுக்கிறார். அந்த மாங்கனியை சாப்பிட்ட பரமதத்தன் அதனுடைய சுவையை கண்டு மற்றொரு மாங்கனியையும் கொண்டு வா என்று கேட்க, என்ன செய்வதென்று தெரியாத அம்மையார் உள்ளே போய் இறைவனை வேண்டுகிறார். இவருடைய வேண்டுதலை ஏற்றி இன்னொரு மாங்கனி அவருடைய கையிலே வருகிறது. அதை கொண்டு வந்து கொடுக்கிறார். அந்த மாங்கனி முதல் மாங்கனியை விட அமிர்த சுவையோடு இருப்பதை உணர்ந்த கணவன் இது எங்கிருந்து கிடைத்தது என்று கேட்கிறான். இதற்கு மேல் கணவனுக்கு ஒன்றும் பொய் சொல்லக்கூடாது என்று நினைத்த அம்மையார் நடந்தவற்றை சொல்லுகிறார். கணவன் அதிர்ந்து போகிறார். இப்படிப்பட்ட ஒரு தெய்வ பெண்ணோடு நந்தானா நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன், இவரோடு வாழுகிற தகுதி எனக்கு இல்லையே என்று நினைத்தவன் சில காலத்திற்கு பிறகு வணிகம் செய்யும் முறமாக வேற்று நாட்டுக்கு சென்று அங்கு ஒரு பெண்ணை திருமணம் செய்து அவருக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அவருக்கு புனிதவதி என்று தன் மனைவியினுடைய பெயரையே வைக்கிறான். கணவனை காணாது தேடி இருக்கிறார்கள், உறவினர்கள் எல்லாம் தேடுகிறார்கள். செய்தி வருகிறது, இவன் வேறு திருமணம் செய்து விட்டான் என்று. உடனே இந்த புனிதவதியாரையும் அழைத்துக் கொண்டு உறவினர்கள் எல்லாம் அங்கே செல்கிறார்கள். சென்று பார்க்கிற பொழுது அந்த கணவன் தன் புதிய மனைவியையும் குழந்தையும் கொண்டு வந்து இவர் பாலிலே விழுந்து வணங்குகிறான். வணங்கி நடந்த சம்பவங்களை சொல்கிறான். இவள் சாதாரண பெண் இல்லை, தெய்வ பெண், அதனால் தான் நான் இவளை பிரிந்து வந்து விட்டேன் என்று சொன்ன பிறகு காரைக்கால் அம்மையார் சிவனை நினைக்கிறார். என்றைக்கு என் கணவனுக்கு இந்த உடல் தேவையில்லை என்று நினைத்து விட்டானோ, எனக்கு இனி இந்த உடல் வேண்டாம், எனக்கு பேயுரு கொடு என்று கேட்டு சிவனிடம் பேயுரு பெற்றுக் கொள்கிறார். அழகிய உரு கேட்பதுதான் நம்ம எல்லாருடைய வழக்கம். அவர் பேயுரு கேட்டு பேயுரு வடிவம் கொண்டு சிவனிடம் போகிறார். அப்படி அவர் சிவனுடைய மலை ஏறுகிற பொழுது காலால் நடக்கக்கூடாது என்று தலையால் நடக்கிறார். தலையால் நடந்து வருகிற இந்த அன்னையை பார்த்து சிவபெருமான் அம்மையே என்று கூப்பிடுகிறார். அவர் அப்பா என்கிறார். இரவாத இன்ப அன்பு வேண்டும் என்று வேண்டி அதற்கு பிறகு அவர் முத்தி அடைகிறார் என்பது காரைக்கால் அம்மையாருடைய சுருக்கமான வரலாறு. சேக்கிழார் இதை பாடுகிற பொழுது எத்தனையோ அற்புதங்களை அதற்குள்ளே அமைத்து பாடுகிறார் என்பது ஒரு புறம். இதிலே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், நாம் குறிப்பாக நினைக்க வேண்டிய சில விடயங்கள் இருக்கின்றன. ஒன்று, நம்முடைய முழுமுதற் கடவுளாகிய சிவன் இந்த அன்னையை ஏற்ற விதம். நாங்கள் எங்களுடைய சைவ சித்தாந்தம் பதி, பசு, பாசம் என்கின்ற முப்பொருளும் உள்பொருள்கள் என்று சொல்கின்றன. உள்பொருள் என்றால் அதற்கு தோற்றமும் இல்லை முடிவும் இல்லை என்று அர்த்தம். அந்த உள்பொருளிலே ஒருவனாகிய நம் பதி, நம் சிவன், ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதி என்று போற்றப்படுகிறவர். அத்தகைய சிவனுக்கு தொடக்கமும் இல்லை முடிவும் இல்லை என்பது நாம் புரிந்து கொள்கிற ஒன்று. ஆனால் அதை நாம் பெருமையாக நினைக்க சிவபெருமானுக்கு அதற்குள்ளே ஒரு கவலை இருக்கிறதா. என்னவென்றால், இந்த உலக ஜீவராசிகள் எல்லாரையும் பெற்றெடுத்து பாதுகாத்து வளர்ப்பதற்கு ஒரு தாய் இருக்கிறாளே, அந்த தாய் எனக்கு மட்டும் வாய்க்கவில்லையே, நான் ஆதியில் இல்லாத ஒருவனாக இருந்து விட்டபடியால் எனக்கு ஒரு தாய் இல்லையே என்று சிவனுக்குள்ளே ஒரு கவலை இருக்கிறதா. அந்த கவலையோடு என்னை பேணுகிற ஒரு தாய் இல்லையே என்று கவலையோடு சிவபெருமான் இருக்க, இந்த காரைக்கால் அம்மையார் தலையாலே நடந்து வருகிறார். நடந்து வருவதை பக்கத்திலே இருக்கிற உமாதேவியார் பார்க்கிறார். அவருக்கு இது யார் என்று தெரியவில்லை. பேயுருவோடு ஒரு உருவம் வருகிறதே என்று நினைத்து பக்கத்திலே இருந்த சிவனை பார்த்து இது யார் என்று கேட்கிறார்.
இங்கேதான் சேக்கிழார் சுவைபட படைக்கிறார். இது யார் என்றதும் காரைக்கால் அம்மையார் வரலாற்றை சொல்லியிருக்கலாம். சிவபெருமான் அதற்கு சொல்லுகிற பதில் மிக ஆச்சரியமான ஆனந்தமான பதில். இது வருகிறவர் யார் என்று கேட்டதும் சிவன் சொல்கிறார், நம்மை பேணும் அம்மைகான். அதுவரை சிவபெருமானுக்கு என்னை பேணுகிற ஒரு தாயில்லையே என்ற கவலை உள்ளூர இருந்திருக்கிறது போல் தெரிகிறது. அதனாலே இது நம்மை பேணும் அம்மைகான் என்கிறார். என்னை பேணுவதற்கு இதுவரை ஒரு தாய் இல்லையே. இதற்கு விளையாட்டாக சொல்லுகிறவர்கள் சொல்வார்கள், உமாதேவிக்கு கூட ஒரு மாமியார் இல்லை என்ற கவலை இருந்திருக்குமா. ஆகவே என்னை பேணுவதற்கு ஒரு தாய் இருக்கிறாள், அந்த தாய் தான் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறாள் என்று சிவபெருமான் சொல்லுகிறார். சொன்னதோடு அல்லாமல் காரைக்கால் அம்மையார் அருகில் வந்ததும் அம்மையே என்று அழைக்கிறார். இறைவனே தாய் என்று அழைக்கிற தகுதி என்பது சாதாரண தகுதியா? நீங்களே நினைத்து பாருங்கள். நாங்கள் எல்லாம் இறைவனைத்தான் தாய் என்கிறோம். தாயினும் நல்ல தலைவர் என்றடியார் என்று நாங்கள் இறைவனை தாய் என்று பேசிக் கொண்டிருக்க, இறைவனே எனக்கு ஒரு தாய் வேண்டும் என்று தேடி தேடி பார்த்து இவரை கண்டதும் இவள்தான் நம்மை பேணுகிற அம்மை என்று சொல்லி அம்மையே என்று அவரை அழைக்கிறார். இவர் அம்மையே என்று அழைத்தவுடனே காரைக்கால் அம்மையார் சிவனை நோக்கி அப்பா என்கிறார். இந்த அப்பா என்பதிலே தந்தையே என்கின்ற பொருளும் உண்டு, பிள்ளையை தாய் அப்பனே அப்பா என்று கூப்பிடுவதாகிய அந்த பொருளும் உண்டு. அவர் அம்மையே என்றதும் இவர் அப்பா என்கிறார். அந்த உரிமை உறவை பட்ட பிறகு சிவன் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். நாங்கள் இந்த பாடலை நான் எப்பொழுதும் ரசிக்கிறது என்று சேக்கிழாருடைய அவர் சொல்லுகிறார், இந்த என்ன வேண்டும் என்று கேட்டதும் காரைக்கால் அம்மையார் முதல் விண்ணப்பம் வைக்கிறார், இரவாத இன்ப அன்பு வேண்டும். ஐயா, எனக்கு வேறு ஒன்றும் வேண்டாம், உண்மையிலே நான் எப்பொழுதும் அன்புள்ளவளாக இருக்க வேண்டும், இதுதான் எனக்கு வேண்டிய முதல் நிபந்தனை. இரவாத இன்ப அன்பு வேண்டும். அவரத்தோடு நிப்பாட்டி இருக்கலாம், ஏனென்றால் அவ்வளவு நெருக்கமான உறவு வந்து விட்டது. அவர் தாய் என்கிறார், இவர் மகன் என்கிறார். மகன் தாய் மகனிடம் சொல்லுகிற பொழுது கட்டளையாக கூட சொல்லலாம். அன்பு நிறைந்த அந்த அன்னையினுடைய வார்த்தைகளிலே கட்டளை வரைவில்லை, வேண்டுகோள் தான் வருகிறது. அவர் சொல்லுகிறார், இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார், பிறவாமை வேண்டும், எனக்கு இனிமேல் பிறவி இருக்கக்கூடாது, முத்து நிலையை கொடுத்து விடு. அதை கூட அந்த அம்மையார் கட்டளையாக சொல்லவில்லை. அதற்கு பிறகு சொல்லுகிறார், மீண்டும் பிறப்புண்டேல் உனையென்றும் மறவாமை வேண்டும். எனக்கு தப்பித்தவறி இன்னொரு பிறப்பு இருந்தால் சிவனே தாய் என்று கூப்பிடுகிறார், நாங்களாக இருந்தால் இனி எனக்கு என்ன பிறவு என்று நாங்கள் பெருமிதம் கொள்ளுவோம். ஆனால் அந்த அன்னை எனக்கு பிறவி என்று ஒன்று இருந்தால் உன்னை நான் மறக்காமல் இருக்க வேண்டும், இன்னும் வேண்டும் என்று கேட்டுவிட்டு கேட்கிறார், நீ ஆடு அறவா, நீ ஆடுகிற பொழுது இறைவனை அறத்தின் வடிவாக கண்டு அறவா என்கிறார். அறவா, நீ ஆடும்போது உன்னடியின் கீழிருக்க என்றார். உன் திருவடி கீழே நான் எப்பொழுதும் இருக்கிற பாக்கியத்தை கொடு என்று கேட்கிற அந்த அன்னையினுடைய கருணையிலே முழுமையான தாய்மையை நாங்கள் காண்கிறோம். நம்முடைய சைவ பெரியார்கள் மிக புதுமை வாய்ந்தவர்கள், எந்த புதுமையையும் ஏற்கத்தக்கவர்கள். அதனாலேதான் நீங்கள் கோயில்களிலே நம்முடைய 64 அடியார்கள் சிலாரூபங்களை பார்த்திருப்பீர்கள். அப்படி பார்க்கிற பொழுது எல்லா சிலாரூபங்களும் நிற்கிற ரூபமாகத்தான் நிற்கும். ஏனென்றால் சிவன் ஆடுவான், சிவனடியார்கள் எல்லாம் அவன் முன் நிற்பார்கள். நீங்கள் எந்த ஆலயத்துக்கும் சென்று பாருங்கள், எந்த சிவனடியாரும் இது உட்கார்ந்திருக்க மாட்டார், எல்லாரும் நிற்பார்கள். ஆனால் அந்த சிலாரூபத்திலே உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த அனுமதி, அந்த பெருமை நம் காரைக்கால் அம்மையாருக்கு மட்டும்தான் உண்டு. அவர் மட்டும்தான் உட்கார்ந்த வடிவிலே அவர் சிலையை வடித்திருக்கிறார்கள் நம் சைவ பெரியார்கள். ஏனென்றால் இறைவனே தாயென்று ஏற்ற பிறகு அதற்கு பிறகு நாம் என்ன செய்வது? அவளை நாம் இறைவனே ஏற்ற பிறகு பிள்ளைக்கு முன்னாலே தாய் நிற்கக்கூடாது, தாய் உட்கார வேண்டும் என்கின்ற அந்த மரபை ஏற்று இறைவன் அம்மையே என்று அழைத்த அந்த உறவின் உண்மையை ஏற்றுக்கொண்டு சிலாரூபத்திலே கூட அன்னையை உட்கார்த்த வைத்தவர்கள் நம் சைவ பெரியார். இன்னொன்றை சொல்ல வேண்டும். இந்த காவியத்தை படைத்த, பெரிய புராணத்தை படித்த சேக்கிழார் செய்திருக்கிற புதுமை, நான் அதையும் நினைத்து ஆச்சரியப்படுவதுண்டு. பொதுவாக இந்த 63 அடியார்களிலே நீங்கள் பார்த்தீர்களானால் தெரியும், எல்லா சிவனடியார்களையும் பெரும்பாலும் இறைவன் சோதிப்பான். நான் சேக்கிழார் பற்றி பேசுகிற பொழுதெல்லாம் சொல்லுவேன், ஒரு காவியம் என்றால் அந்த காவியத்திற்கு ஒரு கதாநாயகன் வேண்டும், ஒரு வில்லன் வேண்டும். இதுதான் எந்த இன்றைக்கு வருகிற சினிமா உட்பட ஒரு கதை நடக்க வேண்டுமானால் அதற்கு ஒரு கதாநாயகன், ஒரு வில்லன், இது ரெண்டும் அவசியம். யார் கதாநாயகன் என்றால் தர்ம வழியிலே நடப்பவனாக உண்மையுள்ளவனாக இருக்கிறவன் கதாநாயகனாக இருப்பான். யார் வில்லன் என்றால் இந்த தர்ம வழியை நிராகரிக்கிறவன், உண்மையை மறுக்கிறவன், இந்த கதாநாயகனை எதிர்க்கிறவனாக வில்லன் இருப்பான். இதுதான் அன்று தொட்டு இன்று வரை இருக்கக்கூடிய மரபு. நான் கேட்கிறது ஒன்று, பெரிய புராணத்துக்கு யார் கதாநாயகன் யார் வில்லன் என்று ஒரு கேள்வி கேட்டால் நான் விளையாட்டாக சொல்வேன், தர்ம வழியிலே நின்று சிவபக்தியோடு இருந்து சிவனை அடைய வேண்டும் என்று நினைத்தவர்கள் சிவனடியார்கள். ஆகவே பெரிய புராணத்திற்கு கதாநாயகர்கள் சிவனடியார்கள் தான். யார் வில்லன் என்று கேட்டால் நம் சிவபெருமான் தான் வில்லனாக இருக்கிறார். அந்த உண்மை நிலை நின்ற சிவனடியார்களை எல்லாம் சென்று சோதித்து கடுமையான சோதனைகள் கொடுத்து அவர்களை வருத்தி பின் ஆட்கொண்டவன் சிவன். ஆகவே நான் என்னை கேட்டால் நான் சொல்வேன், பெரிய புராணத்துக்கு கதாநாயகர் சிவன், சிவனடியார்கள், வில்லன் சிவன் என்று சொல்வேன். இந்த பெரிய புராணத்தை படித்த சேக்கிழார் கூட காரைக்கால் அம்மையாரிலே ஒரு புதுமை செய்கிறார். எல்லா சிவனடியார் வரலாறு சொல்கிற பொழுதும் அவர்கள் ஏதோ ஒரு விரதத்தை கடைபிடிப்பார்கள். அந்த விரதத்தை சோதிப்பதற்காக சிவன் வருவான். ஏதோ ஒரு சிவனடியாராக வருவான், பைரவ சன்னியாசியாக வருவான், ஏதோ ஒரு வடிவத்திலே வந்து அவர்களை சோதித்து பிறகு வெற்றி பெறச் செய்வான் என்பதுதான் பெரிய புராண கதைகளிலே முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு மரபு. காரைக்கால் அம்மையார் வரலாற்றிலும் இந்த மரபு வருகிறது. என்ன செய்கிறார்? ஒரு சிவனடியார் வருகிறார். அம்மையார் கதை நான் முன்னமே சொன்னேன். இல்லறம் நடத்தி கொண்டிருக்கிறார். இல்லறத்திலே இருந்து அவரை மீட்டெடுக்க வேண்டும். அந்த மீட்டெடுப்பதற்காக ஒரு சிவனடியார் வருகிறார். நான் நினைக்கிறதுண்டு, சேக்கிழார் நினைத்திருந்தால் வந்த சிவனடியாரை சிவன்தான் சிவனடியாராக வந்தார் என்று மற்றைய சிவனடியார் வரலாறுகளிலே சொன்னது போல சொல்லி இருக்க முடியும். அதுதானே மரபு. எல்லா சிவனடியார்களிலும் சிறுத்தொண்டராகட்டும், இளையான்குடி மாறநாயனார் ஆகட்டும், சிவபெருமான் தான் சிவனடியாராக வந்தார் என்று சேக்கிழார் எழுதுகிறார். ஆனால் காரைக்கால் அம்மையார் வரலாற்றை எடுத்து பார்க்கிற பொழுது ஆச்சரியம், அங்கேயும் ஒரு சிவனடியார் வருகிறார். மிகச் சுலபமாக சேக்கிழார் நினைத்திருந்தால் சிவபெருமான் அம்மையை சோதிக்க அல்லது அம்மையை மீட்டெடுக்க சிவனடியாராக வந்தார் என்று எழுத சேக்கிழாருக்கு தெரியாமல் இல்லை. ஆனால் அவர் எழுதவில்லை. அவர் என்ன சொல்கிறார்? உண்மையிலேயே ஒரு சிவனடியார் தான் பசியோடு வந்தார், அவருக்குத்தான் அம்மை சோறிடுகிறார் என்கிறார். ஏன் இதை செய்கிறார் என்று நான் நினைத்து பார்த்திருக்கிறேன். அவரையும் ஒரு சிவனே சிவனடியாராக வந்தார் என்று சொல்லி அம்மையை மீட்டெடுத்தார் என்று சொல்லி இருக்கலாம் தானே, அதுதானே பெரிய புராணத்தினுடைய மரபு என்று நான் நினைத்தால் சேக்கிழார் நினைத்திருக்கிறார். இந்த கதையை நான் முடிக்கிற பொழுது எப்படி முடிக்கப் போகிறேன்? சிவனே அம்மையை அம்மையே என்று அழைக்கிறார். நம்மை வேணும் அம்மையே என்று சொல்ல போகிறார். பிறகு அம்மையே என்று கூப்பிடப் போகிறார். அவர் அம்மையே என்று கூப்பிட்டதும் இந்த தாய் அப்பனே என்று சொல்ல போகிறார். இது தாய் மகன் உறவு என்பது நிச்சயமாக்கப்பட போகிற கதை. இந்த கதையை படைக்கப் போகிற நான், இந்த கதையினுடைய முடிவை தெரிந்து கொண்டிருக்கிற நான், வருகிறவர் சிவனடியாராக வந்தவர் சிவன் என்று சொன்னால் பெற்ற தாயை பிள்ளை சோதித்ததாக மாறிவிடும். என்றைக்கும் அது மறவில்லை. ஒரு தாயை பிள்ளை சோதிக்க முடியாது, சோதிக்க கூடாது, சோதிக்கிற தகுதி எந்த பிள்ளைக்கும் இல்லை. அதனாலேதான் தாயாக மாறப்போகிற சிவனுக்கு தாயாக மாறப்போகிற காரைக்கால் அம்மையை வரலாற்றை படிக்கிற பொழுது சிவனே வந்து சோதித்தார் என்று எழுதாமல் நடந்த சம்பவம் உண்மை சம்பவம், ஒரு சிவனடியாரே வந்தார் என்று சொல்லுகிற அந்த நுட்பத்தை சேக்கிழார் படைத்திருக்கிற அழகை பார்க்கிற பொழுது அன்னையை எல்லாரும் தாயாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். சிவனே தாய் என்று சொல்கிறார். அதற்கு பிறகு சேக்கிழார் அதை உறுதிப்படுத்துகிறார். நம் சைவ சான்றோர்கள் காரைக்கால் அம்மையை உட்கார வைத்து, மற்ற அடியார்களுக்கு நடுவிலே உட்கார வைத்து இவள் இறைவனுடைய தாய்தான் என்பதை அங்கீகரித்திருக்கிறார்கள். ஆகவே சிவனாலும் சேக்கிழாராலும் சிவனடியார்களாலும் இறைவனுடைய தாயாக கொள்ளப்பட்டவள் தான் இந்த நம்முடைய காரைக்கால் அம்மையை. அந்த அம்மையை தான் நான் இன்றைக்கு ஆண்டவனின் அன்னை என்று தலைப்பிட்டு பேசுவதாக அவர்களுக்கு சொல்லியிருந்தேன். ஆண்டவனுக்கே அன்னையா என்று கேள்வி வரும். ஆண்டவனுடைய ஏக்கம் தீர்க்க அன்னையாக வந்து நின்று கருணை செய்தவள் நம் காரைக்கால் அம்மை. நம் இனத்துக்கு கிடைத்த ஒரு சொத்து. அவள் இல்லாவிட்டால் இந்த பதிக முறையே வந்திருக்காது. அந்த தாயின் திருவடியை நாமும் போற்றுவோம். அவள் வழி நின்று சிவபக்தியோடு நாமும் வாழ்ந்தால் இறைவன் நம்மோடும் ஒரு உறவு கொண்டாடி வருவான் என்கின்ற செய்தியை மட்டும் சொல்லி, அறிஞர்கள் இருக்கிற இந்த சபையிலே இந்த வார்த்தை சொல்ல கிடைத்ததற்கு சந்தோஷப்படுகிறேன். நான் பேசியதிலே ஏதேனும் தவறுகள் இருந்தால் பொறுத்தருள வேண்டும் என்று கேட்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி ஐயா, நன்றி. உங்களுக்கு நாங்கள் கொடுத்த நேரம் மிக குறைவு. அதற்காக என்மேல் குறைபட்டவர்கள், கோபப்பட்டவர்கள் ஏராளம் ஏராளம். அந்த குறையை தீர்க்க நீங்கள் மீண்டும் ஒருமுறை எங்கள் குழுவில் இது போன்று காரைக்கால் அம்மையாரின் மற்றும் ஒரு மாதந்தோறும் நாங்கள் முற்றோதல் நடத்த திட்டமிட்டிருக்கின்றோம். உங்களுக்கு ஏற்புடைய ஒரு மாதத்தில் நீங்கள் இணைந்து இன்னும் உங்களுடைய காரைக்கால் அம்மையார் பற்றிய சிந்தனைகளை விரிவாக எங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இன்று மிகச் சிறப்பாக அந்த ஒரு தாய் உள்ளத்தை, ஒரு குடும்ப பாங்கோடு உறவுகளை சிறப்பாக சொல்லி நீங்கள் மிக தெளிவாக அருமையாக எப்போதும் போல் பேசியமைக்கு மிக்க நன்றி ஐயா.
நன்றி, நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் வணக்கம்.